அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படணும், தடைப்பட்ட பண வரவு மீண்டும் நமக்கு கிடைக்கணும், திடீர் அதிர்ஷ்டம் பணவரவு ஏற்படணும், செய்கின்ற தொழிலில் நல்ல மேன்மை அடையணும், அடுத்தடுத்து வந்து நிறைய வந்து ஓப்பனிங்ஸ் நம்மளை உருவாக்கணும், நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாக்கணும், நல்ல நம்மளுடைய தொழில் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகணும், செய்கிற வேலையில் நமக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், நல்ல பணப்புழக்கம் வந்து வீட்டில் அதிகரிக்கணும், பணம் இல்லை அப்படின்னு சொல்லாத அளவுக்கு வீட்டில் நிரம்பி வழியணும் அப்படின்னெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த நாளை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட பண கஷ்டமும் வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மாசி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பெருமாள் வழிபாட்டிற்கும் அவர் அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. புதன் பகவான் யாருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்காங்களோ அவங்க வந்து நல்லா திட்டமிட்டு பணத்தை வந்துட்டு செலவு பண்ணுவாங்க. மேலும் எப்படியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா பணம் வந்து பெருகும் அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ஜாதக ரீதியாக புதன் ஏதாவது வீக்காக இருக்குது, அதன் மூலமாக நம்மளை அறியாமையே நம்ம ஒரு சில பொருட்கள் வாங்கி ஏமாறுறோம், வீண் வரைய செலவுகள் வந்து பண்ணுறோம், நம்மளை ஏமாற்றி நிறைய பேர் வந்துட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த பரிகாரமானது உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் கிரக கோளாறுகளால் உங்களுக்கு பண வரவுல தடைகள் இருக்குது, கர்ம வினைகளால் பண வரவுல தடைகள் இருக்குது, முன்ஜென்ம பாவங்களால் பண வரவுல தடைகள் இருக்குது அப்படிங்கும் போதும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரமானது எல்லாத்தையுமே தகர்த்தெறியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாளானது வெறும் புதன்கிழமையாக மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய செவன் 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 அப்படிங்கிற சேர்க்கையோடு வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாசி மாதத்தின் ஏழாம் தேதி, இங்கே ஒரு ஏழு வருது. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது வருடம். இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது சப்தமி திதி. சப்தமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஏழாவது திதி. இப்படி எல்லாமே வந்து நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால தான் ஏழு வெந்தயத்தோட ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்தும் போது இன்றைக்கி நமக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இவை தவிர செய்கின்ற முயற்சிகளில் தொடர்ந்து ஏதாவது தடைகள் வருது, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்குது, உதவி செய்ய யாருமே இல்லை, கை தூக்கி விட ஆளே இல்லை அப்படிங்கும்போது இன்றைய நாளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், கைப்பிடி பச்சை பயிரை வச்சு எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு நேற்று இரவு போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக வந்து செய்யலாம், அல்லது ஏதாவது ஒன்று கூட நீங்கள் செஞ்சு பலனடையலாம். ரெண்டு பரிகாரத்துக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் ஓரை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். புதன் ஓரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ காலையில் ஆறு டு ஏழு இந்த மதிய டைமும் வந்து நமக்கு முடிஞ்சிருக்கும். இன்று இரவு எட்டு டு ஒன்பதுங்கிற நேரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை எங்களால் அந்த புதன் ஓரையை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் புதன்கிழமை நான் சொன்ன அந்த மூணு டைமிங்கில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் கட்டாயமாக புதன் ஓரை நேரத்தில் தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஆனால் இதில் இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை பற்றி நீங்கள் தெளிவாக இப்போ வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, முதல் பரிகாரம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கிரக கோளாறுகளால் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தடைகள் நீங்குவதற்கான பரிகாரம் தான். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பச்சை பயிறு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் வெந்தயமும். மேலும் இது நல்ல பசைத்தன்மை கொண்டது. அதனால் பணம் வந்து நம்மிடம் வந்து வீண்வரி ஆகாமல் பாதுகாக்கவும் மென்மேலும் பணம் பெருகுவதற்கும் இந்த வெந்தயம் வந்து உதவும். இதுக்கு நீங்கள் புதுசாக பரிகாரத்துக்கு வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, வீட்டில் சமையல் அறையில் வச்சுருக்கிறதையே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே கூட நின்றுக்கலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கணும், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கணும். இப்போ உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறையும் சுற்றணும். அதாவது கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸ் உங்களை நீங்களே வந்துட்டு சுற்றிக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்கும் இது போல் பணப்பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவர் கையில் வெந்தயத்தை கொடுத்து அவருக்கு அவரையே வந்து சுற்றிக்க சொல்லுங்கள். இல்லை அவர் சரியாக பண்ணிக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவரை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு நீங்களே வந்து அவருக்கு வந்து சுற்றி போடலாம். அந்த மாதிரியும் வந்து பண்ணலாம். இந்த பக்கம் மூன்று முறை, அந்த பக்கம் மூன்று முறை, இந்த மாதிரி வந்துட்டு சுற்றிட்டு உடனடியாகவே நீங்கள் அதை ஏதாவது மண் போன்ற பகுதிகளில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது அப்படிங்கும்போது அந்த மாடியில் கொண்டு போயிட்டு இந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. இல்லை சூழ்நிலை காரணமாக எங்களால் இப்போ இரவு வந்து வெளியில் போக முடியாதே அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் பால்கனியில் நின்றுட்டு இருக்கீங்க, வெளியில் நிறைய மரமெல்லாம் தெரியுது, மண் போன்ற பகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே கூட வந்து விசிறி விட்டுறலாம். இல்லைன்னா தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு காலையில் கூட நீங்கள் இதை வந்துட்டு இந்த போலை தூக்கி எறிஞ்சிடலாம். அற்புதமான ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் இது அப்படின்னே சொல்லலாம். இதை கட்டாயம் நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணி அப்படிங்கும்போது தான் செய்யணும். இந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இது ஒரு பரிகாரம். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான் தேவைப்படுது. எண்ணிக்கை கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வெந்தயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. புதன் பகவானுக்கு உரிய எண்ணான அஞ்சுங்கிறது இந்த நாணயத்தில் இருக்கிறதுனால நல்ல அபரிமிதமான செல்வம் வந்து நமக்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உங்களுடைய இடது கையில் இந்த வெந்தயத்தையும் இந்த அஞ்சு ரூபாய் காசையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இந்த நேரத்தில் எந்தவித கஷ்டங்களையும் கவலைகளையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. அதனால தான் தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இதை செய்ய சொல்கிறேன். அடுத்தடுத்து வேலைகள் இருந்துச்சுன்னா மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்காது. தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விட்டு உங்களை நீங்களே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இடது கையில் இது வச்சுருக்கீங்களா, வலது கை கொண்டு மூடிக்கிட்டீங்களா, இப்போ உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வர மாதிரியும் உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கின மாதிரியும் ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் போட்ட மாதிரியும் ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரியும் உங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய பணம், அதாவது யாராவது வாங்கிட்டு இன்னும் தரல அப்படிங்கும்போது அவங்களே உங்களை தேடி வந்து பணம் கொடுக்குற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். இப்படி கற்பனை பண்ண சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது I received lots of money அப்படின்னு சொல்லுங்கள். நான் அபரிமிதமான செல்வத்தை பெறுகிறேன், என்னை தேடி தினம் தினம் பணம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தேவைக்கு அதிகமாகவே பணம் கிடைத்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட பணம் இருக்கிற மாதிரி பாசிட்டிவான அஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, இவ்வளோ நேரம் தான் அப்படின்ட்டுலாம் இல்லை, நீங்கள் அப்படியே வந்துட்டு பண்ணுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அந்த சமயத்தில் இந்த காசையும் இந்த வெந்தயத்தையும் நீங்கள் தூங்கக்கூடிய படுக்கையில் உங்களுடைய தலகாணி கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே இரவு முழுக்க வந்துட்டு நீங்கள் தூங்குங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுடைய பில்லோவை தூக்கி அடியில் வச்சிருக்கிற அந்த வெந்தயத்தையும் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ இதை ரெண்டையுமே நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ வந்துட்டு வச்சுக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது.
இதை நீங்கள் இன்று இரவு தூங்கறதுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இது வரைக்கும் பணம் சேர எவ்வளவோ பரிகாரம் செஞ்சு எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா கூட இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.